சிற்பியும் செதுக்காத கற்கண்டே கண்ணலின் சாரே என் பொற்புடை தெய்வமம்மா நற்பேற்றை அருள்வாயம்மா. சிற்பியும் செதுக்காத கற்கண்டே கண்ணலின் சாரே என் பொற்புடை தெய்வமம்மா நற்பேற்றை அருள்வாயம்மா. படிப்படியாகத்தானம்மா பக்தியை செலுத்த வேண்டுமம்மா, படிப்படியாகத்தானம்மா பக்தியை செலுத்த வேண்டுமம்மா. எனக்கு ஒரே மூச்சில் ஊட்டி விட்டாய் வராமல் வந்த மாமணியே, ஒரே மூச்சில் ஊட்டி விட்டாய் வராமல் வந்த மாமணியே. சிற்பியும் செதுக்காத கற்கண்டே கண்ணலின் சாரே, அறியாத வயதில் என் தாயே ஒன்றும் புரியாமல் நான் இருந்தேனே, அறியாத வயதில் என் தாயே புரியாமல் நான் இருந்தேனே. அன்றே வந்து எனக்கு உந்தன் அடியொற்றி நடக்க வைத்தாய், அன்றே வந்து எனக்கு உந்தன் அடியொற்றி நடக்க வைத்தாய். சிற்பியும் செதுக்காத கற்கண்டே கண்ணலின் சாரே, பிறந்தது ஓரிடம் அம்மா வந்தது உன்னிடம் அம்மா, பிறந்தது ஓரிடம் அம்மா வந்தது உன்னிடம் அம்மா. நான் வாழ்வது என்றும் இங்கே என் மகிழம்பூவே உன்னாலம்மா, வாழ்வது என்றும் இங்கே மகிழம்பூவே உன்னாலம்மா. சிற்பியும் செதுக்காத கற்கண்டே கண்ணலின் சாரே, ஆறு போல நானும் ஓடி வந்து மேடு பள்ளம் கடந்து சோர்ந்து சோர்ந்து, ஆறு போல நானும் ஓடி வந்து மேடு பள்ளம் கடந்து சோர்ந்து சோர்ந்து, அடைந்தேன் அடைந்தேன் அம்மா உன் அன்பென்னும் பெருங்கடலை, அடைந்தேன் அடைந்தேன் அம்மா அன்பெனும் பெருங்கடலை. சிற்பியும் செதுக்காத கற்கண்டே கண்ணலின் சாரே, என் கண்களும் கலங்குகின்றதே உந்தன் அளவில்லா அன்பை எண்ணியே, கண்களும் கலங்குகின்றதே அளவில்லா அன்பை எண்ணியே. என் பொன்முத்தே எந்தன் உயிரே முன்வினை அழிக்க வந்தவளே, பொன்முத்தே எந்தன் உயிரே முன்வினை அழிக்க வந்தவளே. சிற்பியும் செதுக்காத கற்கண்டே கண்ணலின் சாரே என் பொற்புடை தெய்வமம்மா நற்பேற்றை அருள்வாயம்மா. சிற்பியும் செதுக்காத கற்கண்டே கண்ணலின் சாரே என் பொற்புடை தெய்வமம்மா நற்பேற்றை அருள்வாயம்மா.